அண்மை செய்தி, பாகிஸ்தானியர்களுக்கான விசா ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நிறுத்தப்படுகிறது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆணை பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். நௌஷாத், வணக்கம். பாகிஸ்தானியர்களுக்கான விசா நிறுத்தம் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் புதிய ஆணை பிறப்பித்துள்ளது. இதன் முழு விவரம் என்ன?
வணக்கம் ஸ்னேகா. பாகிஸ்தானிகளுக்கான விசா நிறுத்தம் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் புதிய ஆணை பிறப்பித்தது. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பாகிஸ்தானுக்கான விசா நிறுத்தப்படுகிறது எனவும், மேலும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மருத்துவ காரணங்களுக்கான விசா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறுத்தம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருப்பது மிக முக்கிய மிக முக்கியமாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக kashmir தாக்குதலுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நிறுத்துவது உள்ளிட்ட ஐந்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. வாகா எல்லைகள் மூடப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதருக்கான பாதுகாப்பை மத்திய அரசு வாபஸ் பெற்றுள்ளது. தூதரகம் அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலிகளை டெல்லி போலீசார் அகற்றினார்கள். பகல்காம் மலை பகுதியில் உள்ள குறிப்பாக பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் மினி சுவிட்சர்லாந்து அழைக்கப்படுகிறது. இங்கு நேற்று முன்தினம் சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்யும் ரோட்டோர கடைகளில் சாப்பிடப்படும் போது பைசரன் பள்ளத்தாக்கில் அழகை ரசித்துக் கொண்டிருந்த போது வனப்பகுதியிலிருந்து உள்ளூர் போலீசாரின் சீரோடில் வந்த தீவிரவாதிகள் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். குறிப்பாக ஆண்களிடம் பெயர் மற்றும் மதத்தை கேட்டு தாக்கல் நடத்தினார் என தெரியப்படுகிறது. இதில் இந்திய கடற்படை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், நேபாளம் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இருவர் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. டெல்லியில் மோடி இல்லத்தில் நடந்த இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டம் இரண்டரை மணி நேரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறிப்பாக சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு ஆதரவு அளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தம் வரை இந்தியா பாகிஸ்தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செய்து கொண்ட சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் அட்டாரி கிராமத்தில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாவடி உடனடியாக மூடப்படுகிறது. முறையான அங்கீகாரத்துடன் இந்த எல்லை வழியாக சென்றவர்களும் வந்தவர்களும் இந்த எல்லை வழியே மே ஒன்னாம் தேதிக்கு முன்பாக திரும்ப வேண்டும். பாகிஸ்தானிகள் இந்தியாவிற்கு பயணம் செய்ய அனுமதி இல்லை. பாகிஸ்தானிகள் அனுமதி மேலும் சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் பாகிஸ்தானிகள் இந்தியாவிற்கு வர அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பாகிஸ்தானிகளுக்கு இதற்கு முன் வழங்கப்பட்ட சிறப்பு விசாக்கள் ரத்து செய்யப்படுகிறது. சிறப்பு விசா மூலம் இந்தியாவில் தற்போது இருக்கும் பாகிஸ்தானிகள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இந்தியா விட்டு வெளியேற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் மே ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமாபாத் இந்திய தூதரகத்தில் உள்ள முக்கிய ஆலோசனை பதவிகள் ரத்து செய்யப்படுகிறது.
தயார் நிலையில் முப்படைகள் இருக்கிறது. மேலும் முப்படைகள் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இரு நாட்டு எல்லையில் பெருமளவில் படைகள் குவிக்கப்பட்டு வருவதால் போர் பதட்டம் நிலவுகிறது. பாகிஸ்தானின் போர் விமானங்கள் எல்லையில் நிலைநிறுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இன்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்த தகவல் வெளியாகிறது. மேலும் இன்று நடைபெற இருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட உள்துறை அமித்ஷா மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் பேசிய தகவல் வெளியாகிறது. மேலும் சிந்து நதியை பொறுத்தவரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சிந்து நதி ஒப்பந்தம் இதன்படி சட்லஜ், பியாஸ், ரவி ஆகிய மூன்று நதிகளும் முற்றிலும் இந்தியாவுக்கு சொந்தமானவை. அவற்றிலிருந்து வரும் நீரை இந்தியா பயன்படுத்திக் கொள்ளவும் சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய மூன்று நதிகளும் பாகிஸ்தானுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இந்த நதிகள் நதிகளில் வரும் தண்ணீரை இந்தியா முற்றிலும் பயன்படுத்த முடியாது எனவும் குடிநீர் விநியோகம், பாசனம், நீர், மின்சாரம் உற்பத்தி ஆகியவற்றுக்கு இந்தியா பயன்படுத்திக் கொள்ளலாம். பெரிய அளவில் அணைகள் எதுவும் கட்டி இந்த மூன்று நதிகளையும் நீரை சேகரிக்கக்கூடாது. இந்த நதிகளின் எந்த அளவு இந்தியா தண்ணீர் பயன்படுத்தலாம் என்பதை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமீப காலம் வரை இந்த நதிகள் இந்தியாவுக்கு அனுமதிக்கப்பட அளவை குறைவாகவே இந்தியா பயன்படுத்துவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்கும் வகையில் இந்தியா அதிரடி முடிவுகளை எடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதலை தூண்டிவிடும் பாகிஸ்தான் தகுந்த பாடம் கற்பிக்க இதன் மூலம் முடியும் என மத்திய அரசு நம்புகிறது. மேலும் போர் பதற்றம் அதிகமாக இருக்கிறது. போருக்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் இதற்கா இதில் குறிப்பாக இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மற்றும் அதை துணை நின்றவர்கள் ஏற்படுத்த உள்ளிட்ட அனைவருமே மிகுந்த கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என பிரதமர் கூட இன்று பேசிய பேச்சு என்பது மிக முக்கிய ஒன்றாக. அந்த அடிப்படையில் போருக்கு தயாராகிவிட்டது இந்தியா. அடுத்தடுத்து என்ன எதிர் போர் என்பதை மிக முக்கியத்துவமாக உலக நாடுகளை உற்றுநோக்கும் வகையில் இந்தியா அடுத்தடுத்து தன்னுடைய பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கிறது. ஸ்னேகா.
பாகிஸ்தானியர்களுக்கான விசா ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நிறுத்தப்படுகிறது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆணை பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்ட விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.